Harry Potter and the Philosopher's Stone, Chapter 1, The Boy Who Lived. என்னடா திரும்ப philosopher stone video வருதுன்னு நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. என்னென்னா நம்மளோட philosopher stone video தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோ. ஸோ அதில் அந்த ஃபர்ஸ்ட் 4-5 வீடியோ வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா இல்லை. அதை திரும்ப ரீ ரெக்கார்ட் பண்ணி நியூ வெர்ஷனாக அப்லோட் பண்ணலான் இருக்கேன். உங்களுக்கு எந்த வெர்ஷன் பிடிக்குதோ நீங்கள் அதை கேட்டுக்கோங்க. ப்ரைவேட் டிரைவுன்ற ஒரு தெருவில் 4ஆம் நம்பர் வீட்டில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் டர்ஸ்லின்னு ஒரு கப்பிள் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள மாதிரி பர்ஃபெக்ட்லி நார்மல் பீப்புள் யாருமே கிடையாது. அதை நினச்சி அவங்க ரொம்பவே பெருமைப்படுறாங்க. அவங்கள சுற்றி ஏதாச்சும் ஸ்ட்ரேஞ்சான விஷயங்கள் நடக்கிறதோ மிஸ்டீரியஸான விஷயங்கள் நடக்கிறதோலாம் நம்மளால் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி நான்சென்ஸ்குள்ளெல்லாம் போகவே மாட்டாங்க. கிரன்னிங்ஸுன்ற ட்ரில்ஸு செய்கிற ஒரு கம்பெனியோட டைரக்டராக மிஸ்டர் டர்ஸ்லி இருக்கார். அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருப்பார். அவரோட கழுத்தே தெரியாது. ஏன்னா அவரோட உடம்பும் அவரோட முகமும் ரொம்ப பெருசாக இருக்குமா. ஸோ நம்மளால் அவரோட கழுத்தை பார்க்கவே முடியாது. அவரோட மீசெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் இதே அவங்களோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் டர்ஸ்லி பார்க்குறதுக்கு ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அவங்களோட தலைமுடி பிளாண்ட் கலரில் இருக்கும், பொன்னிறத்தில் இருக்கும். அவங்களோட கழுத்து நார்மல் பீப்புளுக்கு இருக்கிற கழுத்தை விட டபுள் மடங்கு நீளமாக இருக்கும். ஆனால் அது என்னமோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. ஏன்னா மிஸ்ஸஸ் டர்ஸ்லி எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டுக்காரவங்களை வேவு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட கார்டன் ஃபென்ஸை தாண்டி, அந்த வேலியை தாண்டி எட்டி பார்க்குறதுக்கு அவங்களோட கழுத்து ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்களுக்கு ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் பேர் டட்லி. அவங்களோட ஒப்பீனியன் படி டட்லி மாதிரி ஒரு அழகான ஃபைனான குழந்தை இந்த உலகத்திலேயே கிடையாது. டர்ஸ்லீஸ் கிட்ட அவங்களுக்கு தேவையான எல்லாமே இருந்தது. அதே சமயம் ஒரு ரகசியமும் இருந்தது. அவங்களோட மிகப்பெரிய பயமே, யாருக்காவது அந்த ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுறது, பாட்டர்ஸை பற்றி யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுறது. மிஸ்ஸஸ் பாட்டர் மிஸ்ஸஸ் டர்ஸ்லியோட தங்கச்சி. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பல வருஷமாக அவங்கள பார்த்துக்கிட்டதே கிடையாது. மிஸ்ஸஸ் டர்ஸ்லியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு தங்கச்சியே இல்லை. ஏன்னா அவங்களோட தங்கச்சியும் அவங்களோட தங்கச்சியோட ஒன்னத்துக்கும் உதவாத ஹஸ்பண்டும் ரொம்ப அன்டர்ஸ்லிஷாக இருக்காங்க. எல்லா வழியிலையும் அவங்க அன்டர்ஸ்லிஷாக இருக்கிறனால அவங்க கூட இவங்களுக்கு கனெக்ஷனே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்கலாம், இங்கே என்ன நடக்குது எனக்கு புரியலன்னு. ஆனால் ஒவ்வொரு சாப்டர் முடியும் போதும் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். மூவியில் பார்க்காத எத்தனையோ விஷயத்த நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. நீங்களாவே இமேஜின் பண்ணிக்கிட்டாதான் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். அந்த பாட்டர்ஸ் மட்டும் இவங்க தெருக்கு வந்தால் இவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க முன்னாடி டர்ஸ்லீஸ்க்கு எவ்வளோ அசிங்கமாக போயிடும். பாட்டர்ஸ்க்கும் ஒரு குட்டி பையன் இருக்கான்னு டர்ஸ்லீஸ்க்கு நல்லாவே தெரியும். ஆனால் இது வரைக்கும் அவங்க அந்த பையனை பார்த்ததே கிடையாது. பாட்டர்ஸை இவங்க ஒதுக்கியே வச்சிருக்கிறதுக்கு இன்னொன்று ஒரு நல்ல குட் ரீசனும் அந்த குட்டி பையன்தான். ஏன்னா அந்த பையன் டட்லி கூடலாம் மிக்ஸ் ஆகி விளையாட ஆரம்பிச்சிட்டானா என்ன ஆகுறது? அந்த மாதிரி ஒரு பையன் கூடலாம் டட்லியை விளையாட விடக்கூடாதுல. அதனால ஒரு டியூஸ்டே நல்லா வானம் அவ்வளோ கிரே கலரில் டல்லாக இருந்தது.
அன்னைக்கு காலையில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் டர்ஸ்லி எந்திரிக்கும் போது தான், தூக்கத்துலேருந்து எந்திரிக்கும் போது தான் நம்மளோட இந்த கதையே ஸ்டார்ட் ஆகுது. வெளியில் வானம் ஒரு மாதிரி க்ளவுடியாக மழை வர போகிற மாதிரி தான் இருந்தது. அதில் ஆனால் எதுவுமே ஒரு மாதிரி மிஸ்டீரியஸாலாம் இல்லை, ஸ்ட்ரேஞ்சாலாம் இல்லை. இந்த கண்ட்ரி முழுக்க ரொம்ப ஸ்ட்ரேஞ்சான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு யாருமே எக்ஸ்பெக்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க. மிஸ்டர் டர்ஸ்லி அவரோட போரிங்கான டை எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டே அவரோட வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பாரு. மிஸ்ஸஸ் டர்ஸ்லி ரொம்ப சந்தோஷமாக புரணி பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க அவங்களோட குட்டி பையன் டட்லியை அவனோட ஹை சேரில் உட்கார வைக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ஒரு விஷயத்த நோட்டீஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. வெளியில் ஒரு மிகப்பெரிய ஆந்தை இவங்க விண்டோ வழியாக பறந்து போயிட்டுருக்கும். மார்னிங் 8:30 மணிக்கிட்ட ஆயிருமா. மிஸ்டர் டர்ஸ்லி அவரோட ப்ரீஃப் கேஸை எடுத்துட்டு மிஸ்ஸஸ் டர்ஸ்லியோட கன்னத்தில் ஒரு கிஸ் கொடுத்துட்டு அப்படியே போய் டட்லியோட கன்னத்துலையும் கிஸ் கொடுக்க போவாரா. ஆனால் அவன் விடவே மாட்டான். ஏன்னா அவன் அந்த நேரத்தில் பயங்கரமாக கத்திக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு முன்னாடி இருந்த சீரியல் பவுலில் இருக்கிற சீரியல்ஸ் எல்லாத்தையுமே ஆப்போசிட்டில் இருக்கிற செவரில் எரிஞ்சுக்கிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருப்பான். அதனால அவனுக்கு கிஸ் கொடுக்கவே முடியாதா. ஸோ மிஸ்டர் டட்லி இவங்களுக்கு குட் பை சொல்லிட்டு வெளியில் போய் அவரோட காரில் ஏறி உக்காந்து அவரோட 4ஆம் நம்பர் வீட்டிலேருந்து வெளியில் காரை ஓட்டிட்டு வருவாரா. அப்போதான் அந்த கார்னர் ஆஃப் the ஸ்ட்ரீட்ல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த பார்ப்பாரு. ஒரு பூனை உட்காந்து மேப்பை ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் இப்போ என்னத்தை பார்த்தாருன்னு அவர்னால ரியலைஸே பண்ண முடியல. டக்குன்னு ஜர்க் ஆகிட்டு திரும்பவும் பின்னாடி திரும்பி பார்ப்பாரா. பார்த்தா அந்த பூனை அங்கே சும்மா தான் உட்காந்துருக்கும். அது கையில் மேப்லாம் எதுவும் இல்லை. இப்போ நம்ம என்னத்தை யோசித்தோம், ஒருவேளை ஏதாச்சும் வெளிச்சம் பட்டு நமக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு அவர் அவரே சமாதானப்படுத்திப்பாரு. அந்த காருக்குள்ளே உட்காந்து அந்த பூனையை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாரா. அந்த பூனையும் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கும். தென் அவர் அப்படியே காரை டிரைவ் பண்ணிட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருப்பாரா. கொஞ்சம் தூரம் காரை முன்னாடி ஓட்டிட்டு வந்தோடனே கார் கண்ணாடி வழியாக பின்னாடி அந்த பூனையை பார்ப்பாரு. பார்த்தா ப்ரைவேட் டிரைவுன்னு அங்கே சைன் எழுதியிருப்பாங்களா, போட்டிருப்பாங்களா அந்த தெருக்கு முன்னாடி. அதை அந்த பூனை இப்போ ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை, அந்த பூனை சும்மா தான் அந்த சைன் போர்டை பார்க்குது, பூனையனால் எப்படி மேப்ஸையும் சைன்ஸையெல்லாம் ரீட் பண்ண முடியும் அப்படின்னு அவர் அவரே சமாதானப்படுத்திட்டு கார் அங்கேருந்து ஓட்டிட்டு வந்துடுவார். இப்போ டவுனுக்குள்ளே போய்கிட்டு இருப்பாரா. அவருக்கு இப்போ மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே என்னென்னா, நமக்கு இன்னைக்கு பெரிய பெரிய ட்ரில் ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட காரை ஓட்டிட்டு போய்கிட்டு இருப்பாரு. பட் அந்த டவுனோட எட்ஜுக்கு வந்த உடனே அவர் மைண்டில் இருந்த ட்ரில்ஸ் எல்லாம் இப்போ கம்ப்ளீட்டாக மாறிடும். வேற ஒரு விஷயத்த அங்கே பார்த்துட்டு இருப்பாரு. எப்போவுமே அந்த இடத்துக்கிட்ட வரும்போது மார்னிங் டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்குமா. ஸோ டிராஃபிக் ஜாமில் நின்றுட்டு இருக்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும், வெளியில தானே சும்மா எட்டி பார்த்துட்டு இருப்போம். அது மாதிரி தான் மிஸ்டர் டர்ஸ்லியும் வெளியில் பார்த்துக்கிட்டு இருப்பாரா. அங்கே ஒரு விஷயத்த அவர்னால நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கவே முடியல. ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் நிறையா பேர் நீளமாக இருக்கிற க்ளோக்ஸை போட்டுக்கிட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோவை முதல் தடவையாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை நான் சொல்லிக்கிறேன். மகிள்ஸ் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் கம்ப்ளீட்டாக நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மகிள்ஸ் எப்போவும் கோட் ஷூட்டு இல்லாட்டி ஷர்ட் பேண்ட்டு அப்புறம் ஏதாச்சும் ட்ரெஸ் நார்மலாக இருக்கிற ஃப்ராக் அந்த மாதிரி தானே போடுவாங்க.
ஆனால் விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் அப்படி போட மாட்டாங்க. அவங்க நீளமாக இருக்கிற க்ளோக்ஸ் தான் போடுவாங்க. மூவியில் வேணால் ரான், ஹெர்மாயினி இவங்கெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் புல் ஓவர் இந்த மாதிரிலாம் போட்டுட்டு சுற்றுற மாதிரி காமிப்பாங்க. பட் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. விசார்டிங் கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லா விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் எல்லாருமே நீளமாக இருக்கிற க்ளோக்ஸ் தான் போடுவாங்க. இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. இந்த மாதிரிலாம் லூசுங்க மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கிறவங்கள மிஸ்டர் டர்ஸ்லிக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இந்த சின்ன பசங்களாம் ஃபேஷனுன்ற பேரில் பைத்தியக்காரனுங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு காருக்குள்ளே உட்காந்து திட்டிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாரு. அவரோட கார் ஸ்டீரிங் வீல் இருக்கும்ல, அதில் அவரோட ஃபிங்கர்ஸை வச்சு டேப் பண்ணிகிட்டே உட்காந்து சுற்றி வெளியில் பார்த்துட்டு இருப்பாரா. அங்கே பார்த்தா இவருக்கு பக்கத்துலேயே, கொஞ்சம் பக்கத்துலேயே ஒரு குரூப் ஆஃப் வியர்டோஸ், வியர்டாக இருக்கிற இந்த மாதிரி ஆட்கள் நின்று ரொம்ப எக்ஸைட்டடாக எதையோ பேசிக்கிட்டு இருப்பாங்க கூட்டமாக நின்று. அப்போதான் மிஸ்டர் டர்ஸ்லி ஒரு விஷயத்தையே நோட்டீஸ் பண்ணுவார். இவனுங்கெல்லாம் சின்ன பசங்களும் கிடையாது, அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்கள நிறையா பேர் மிஸ்டர் டர்ஸ்லியை விட ஓல்டாக இருக்கிறவங்களும் நின்றுட்டு இருப்பாங்க. என்னை விட பார்க்குறதுக்கு வயசில் மூத்தவன் மாதிரி இருக்கான், ஆனால் முட்டாள் மாதிரி எமரால்டு க்ரீன் கலரில் க்ளோக்கை போட்டுட்டு நின்றுட்டு இருக்கான். இவனுங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா என்ன? இப்படி இவர் யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் மிஸ்டர் டர்ஸ்லிக்கு டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். மேபி இவனுங்கெல்லாம் சும்மா சில்லியாக ஏதோ ஸ்டண்ட் பண்ணுறானுங்க போல், ஏதாவது காசு கலெக்ட் பண்ண வந்திருப்பானுங்க போல் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. ஃபியூ மினிட்ஸ்லேயே அங்கே டிராஃபிக்கும் மூவ் ஆக ஆரம்பிச்சிருமா. மிஸ்டர் டர்ஸ்லி இப்போ காரை ஓட்டிட்டு வந்து அவரோட கிரன்னிங்ஸ் கம்பெனி இருக்கும்ல, அதோட கார் பார்க்கில் வந்து காரை நிப்பாட்டிட்டு உள்ளுக்குள்ளே போவார். திரும்பவும் அவரோட மைண்டு ஃபுல்லாக ட்ரில்ஸ் பக்கம் வந்துடும். அவரோட ஆஃபீஸ் 9th ஃப்ளோரில் இருக்குமா. எப்போவுமே விண்டோக்கு ஆப்போசிட்டாக தான் அவர் ஃபேஸ் பண்ணி உட்காந்துருப்பார். விண்டோ பக்கம் பார்க்காம அதுக்கு ஆப்போசிட்டாக தான் உட்காந்துருப்பார். ஏன்னா அந்த மார்னிங் ஃபுல்லுமே அவரோட கான்சன்ட்ரேஷன் ட்ரில்ஸில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அவர் அப்படி உட்காந்துட்டு இருக்கிறனால அன்னைக்கு அந்த ப்ராட் டே லைட்டில் எக்கச்சக்க ஆந்தைங்க அவரோட ஆஃபீஸை கிராஸ் பண்ணி வானத்தில் பறந்துட்டு இருக்கிறத அவர் நோட்டீஸே பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவரை தவிர எல்லாருமே நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கே ரோட்டில் போகிறவங்களாம் ஆணு மேலே வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஆந்தைகள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் அவ்வளோ ஸ்பீடாக பறந்துட்டு இருக்குங்க. அங்கே இருக்கிற மக்கள்லாம் நைட்டு கூட ஆந்தைகளை பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால இப்படி காலையில் ப்ராட் டே லைட்டில் இவ்வளோ ஆந்தைகளை பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக தானே இருக்கும். ஆனால் மிஸ்டர் டர்ஸ்லியை பொறுத்த வரைக்கும் அவரோட மார்னிங் அப்படியே ரொம்ப சாதாரணமாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கும். ஆந்தைகள் ஃப்ரீ மார்னிங்காக தான் அவருக்கு இருக்கும். அவர் ஆஃபீஸில் இருக்கிற 5 பேரை கண்ணாப்பினான்னு கத்துவார் எப்பவும் போல். அண்ட் நிறையா இம்பார்ட்டண்ட்டான டெலிஃபோன் கால்ஸ்லாம் அவர் அட்டன் பண்ணுவார். அதுலேயும் கண்ணாப்பினான்னு கத்திட்டு இருப்பார். இதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. இந்த கதை, இந்த சாப்டர் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது 1981. அந்த டைமில் செல்ஃபோன்ஸ்லாம் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் கிடையாது, செல்ஃபோனே கிடையாது, ஃபுல்லாக டெலிஃபோன் தான்.
ஸோ மிஸ்டர் டர்ஸ்லியோட மார்னிங் ரொம்ப நார்மலாக போயிட்டுருக்குமா. லஞ்ச் வர வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும் அவரோட மூடே. இவரோட ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு பேக்கர்ஸ் கடை இருக்கும். அங்கே போய் பன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நடந்துட்டு அப்படியே காலெல்லாம் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரலான்னு அவர் கீழே கிளம்பி போவார். காலையில் அந்த டிராஃபிக் ஜாமில் அவர் பார்த்தார்ல, இந்த மக்கள் எல்லாம் க்ளோக்ஸ் போட்டுட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டு இருந்தாங்களே, அதை அவர் கம்ப்ளீட்டாக மறந்துட்டார். ஆனால் இப்போ அவர் அந்த பேக்கர் கடைக்கு போவாரா பார்த்தா அங்கேயும் அந்த மக்கள்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து அவர் முறைச்சிக்கிட்டே நடந்து போவார். அவருக்கே ஏன்னு தெரில, ஆனால் அந்த மக்களை பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப கடுப்பாக ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். அவங்க எல்லாருமே அவங்களுக்குள்ள ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப ஹாப்பியாக ஏதோ பயங்கரமாக பேசிகிட்டு இருப்பாங்க குசு குசுன்னு. இவங்கெல்லாம் காசு கலெக்ட் பண்ண தான் நின்றுட்டுருக்காங்கன்னு தான் மிஸ்டர் டர்ஸ்லி நினப்பார். ஆனால் அவங்க கையில் எந்த ஒரு கலெக்டிங் டின்னும் இருக்காது. அவர் அந்த பேக்கர்ஸ் கடையில் பெரிய டோனட்டை வாங்கிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிற போது தான் அந்த மக்கள் எல்லாரும் குசு குசுன்னு நின்று கூட்டம் கூட்டமாக நின்று பேசிகிட்டு இருப்பாங்களே, அவங்கள க்ராஸ் பண்ணும்போது தான் அவர் ஒரு விஷயத்தை கேட்பார். அவரோட காதில் ஒரு விஷயம் விழுந்துரும். பாட்டர்ஸ், ஆமாம் அப்படி தான் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஆமாம் அவங்களோட பையன் ஹாரி அப்படின்னு இன்னொன்று ஒருத்தவர் பேசிகிட்டு இருப்பாரா. அப்படியே மிஸ்டர் டர்ஸ்லி ஸ்டாப் ஆயிடுவார். அந்த இடத்த விட்டு அவரால் நகரவே முடியாது, அப்படியே நின்றுவார். அவரோட உடம்பு முழுக்க பயம் எக்ஸ்ட்ரீமாக ஃப்ளட் ஆகிக்கிட்டு இருக்கும். அங்கே பேசிக்கிட்டு இருக்கிற மக்களை பார்த்து திரும்பி எதையோ கேட்க வருவார். ஆனால் வேணான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவரோட ஆஃபீஸ்க்கு நடந்து போயிடுவார். அவரோட செக்ரட்டரி கிட்ட என்னை டிஸ்டர்பே பண்ணக்கூடாதுன்னு எரிஞ்சு விழுந்துட்டு வேக வேகமாக அவரோட ஆஃபீஸ் ரூம்குள்ளே போய் ஃபோனை எடுத்து அவரோட வீட்டுக்கு டயல் பண்ணுவாரா. தென் சடனாக அவருக்கு மனசு மாறிடும். டக்குன்னு ரிசீவரை கீழே வச்சிடுவார். அவரோட மீசையை ஸ்ட்ரோக் பண்ணி தடவி விட்டுக்கிட்டே இருப்பார். அப்படியே டீப்பாக யோசிப்பார். இல்லை இல்லை, நம்ம தான் தேவையில்லாமல் ஸ்டூப்பிட் மாதிரி யோசிக்கிறோம். பாட்டர்லாம் காமனான நேம் தானே, அது ஒன்றும் அன்யூஷுவலான நேம்லாம் இல்லை. பாட்டருன்னு நிறைய பேருக்கு பேர் இருக்கும். அண்ட் அவங்களுக்கு ஹாரின்னு ஒரு பையன் இருப்பான் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பாரா. அப்போ தான் இன்னொன்று ஒரு விஷயமும் அவருக்கு ஞாபகத்துக்கு வரும். அவரோட நெப்யூ பேர் ஹாரியா என்னன்னே அவருக்கு ஷுவராக தெரியல. அவர் அந்த பையனை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. மேபி அந்த பையனோட பேர் ஹார்வின்னு இருக்கலாம், என்னன்னா ஹரால்டுன்னு இருக்கலாம். தேவையில்லாமல் அவரோட ஒய்ஃபை ஒரி பண்ண வைக்க வேணாம், அவளோட தங்கச்சியோட பேரை மென்ஷன் பண்ணாலே அவள் அப்செட் ஆயிடுறா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. அவளை எதுவும் குத்தம் சொல்ல முடியாது. எனக்கும் அப்படிப்பட்ட தங்கச்சி இருந்துச்சுன்னா எனக்கும் அசிங்கமாக தானே இருக்கும். ஆனால் இந்த மக்கள் எல்லாரும் க்ளோக்ஸ் போட்டுட்டு அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பாரா. அவருக்கு அடுத்து அந்த ஆஃப்டர்நூன் ஃபுல்லுமே ட்ரில்ஸ் மேலே அவரால் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. 5 o'clock வேலை முடிஞ்சோடனே அங்கேருந்து அவர் கிளம்புவாரா. பில்டிங்கை விட்டு வெளியில் வரும்போது இதவே யோசிச்சுட்டே நடந்து வந்துக்கிட்டு இருப்பாரா. அதனால அப்படியே ஒருத்தவர் மேலே போய் மோதிடுவார் நல்லா.
இவர் மோதினவர் பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாக வயசானவராக இருப்பாரா. அவர் அப்படியே தட்டு தடுமாறிடுவார். சாரி அப்படின்னு மிஸ்டர் டர்ஸ்லி சொல்லுவாரா. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் அவர் ரியலைஸே பண்ணுவார். அந்த மனுஷரும் வயலட் கலரில் ஒரு க்ளோக் போட்டிருப்பாரு. விட்டா அந்த மனுஷர் இப்போ கீழவே போய் விழுந்திருப்பாரு. ஆனால் அதை நினச்சி அவர் கொஞ்சம் கூட அப்செட்டே ஆகலை. பட் அதுக்கு பதிலாக அவர் மிஸ்டர் டர்ஸ்லியை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணி கீச்சு கீச்சுன்னு கத்தி கத்தி பேச ஆரம்பிச்சிருவாரு. அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறவங்களாம் இவங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சாரிலாம் வேணாம் my dear sir, இன்னைக்கு என்ன நடந்தாலும் என்னை எதுவும் அப்செட் பண்ணாது, நீங்களும் சந்தோஷமா இருங்க, ஒரு வழியாக அந்த பேர் சொல்லக்கூடாதவன் போயிட்டான், உங்களை மாதிரி இருக்கிற மகிழ்ஸும் இந்த மாதிரி இருக்கிற நாட்களெல்லாம் செலிப்ரேட் பண்ணணும், ஹாப்பியாக இருங்க, இது எவ்வளோ ஒரு சந்தோஷமான நாள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் டக்குன்னு மிஸ்டர் டர்ஸ்லியை கட்டி பிடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி நடந்து போய்கிட்டு இருப்பாரா. மிஸ்டர் டர்ஸ்லி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அங்கே நின்றுட்டுருப்பாரு. எவனோ ஒருத்தவன் யாருன்னே தெரில, அவன் என்ன என்னை வந்து கட்டி பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கான், அண்ட் அவன் என்ன என்னை பார்த்து மகள்னு என்னத்தையோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கான், என்னமோ ஒரு கன்றாவி அப்படின்னு அவர் சொல்லிட்டு வேக வேகமாக அவர் காருக்குள்ளே ஏறி வீட்டை பார்த்து காரை ஓட்டிட்டு போய்கிட்டு இருப்பாரு. இப்போ அவர் பிரைவேட் டிரைவுக்கு வந்து அவரோட 4ஆம் நம்பர் வீட்டுக்குள்ளே காரை எடுத்துட்டு உள்ளே போய்கிட்டு இருப்பாரா. அங்கே இப்போ அவர் பார்த்த ஒரு விஷயமும் அவரோட மூடை கொஞ்சம் கூட இம்ப்ரூவே பண்ணலை. ஏன்னா காலையில் ஒரு பூனையை பார்த்துருப்பார்ல, அது இப்போது அவர் வீட்டோட கார்டன் செவரு மேலே உக்காந்துக்கிட்டு இருக்கோம். அது அதே பூனை தான்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த பூனையோட கண்ணில் ரவுண்டாக ஒரு மார்க் மாதிரி இருக்கும். காலையிலேயே அந்த பூனையோட கண்ணில் அதை அவர் நோட் பண்ணியிருப்பாரு. சூ போ அப்படின்னு மிஸ்டர் டர்ஸ்லி பயங்கரமாக அதை பார்த்து கத்துவாரா. ஆனால் அந்த பூனை அசையவே அசையாது. அது மிஸ்டர் டர்ஸ்லியை அப்படியே ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிட்டே இருக்கும். நார்மலாக பூனைங்க இப்படியா பிஹேவ் பண்ணுங்க அப்படின்னு அவர் ரொம்ப ஆச்சரியப்படுவார். அவர் அவரையே நார்மல் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போவாரா. அவரோட ஒய்ஃப் கிட்டக்க இன்னைக்கு நடந்த எந்த விஷயத்தையும் மென்ஷனே பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப டிட்டர்மைண்டாக இருப்பார். மிஸ்ஸஸ் டர்ஸ்லிக்கு அன்னைக்கு நாள் ரொம்ப நார்மலாக நல்லா தான் போயிருக்கும். டின்னர் சாப்பிட உட்கார்ந்த உடனே மிஸ்டர் டர்ட்லி கிட்டக்க மிஸ்ஸஸ் டர்ஸ்லி பக்கத்து வீட்டுக்காரங்களோட பொண்ணுக்கு என்னென்ன நடக்குது, என்னென்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு இருக்கிற எல்லா பொருணையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. மிஸ்டர் டர்ஸ்லி நார்மலாக ஆக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. டட்லியை கூட்டிகிட்டு போய் மிஸ்ஸஸ் டர்ஸ்லி தூங்க வைக்க போயிடுவாங்களா. ஸோ மிஸ்டர் டர்ஸ்லி லிவிங் ரூமுக்கு வந்து டிவியில் ஈவினிங் நியூஸோட லாஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அண்ட் ஃபைனலி நம்ம நாட்டில் இருக்கிற பேர்ட் வாட்சர்ஸ் எல்லாருமே நம்ம நாட்டில் இருக்கிற ஆந்தைங்க ரொம்ப அன்யூஷுவலாக இன்றைக்கி பிஹேவ் பண்ணிகிட்ருக்குங்கன்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நியூஸில் ரிப்போர்ட்டர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஆந்தைகள் முழுக்க ராத்திரி நேரத்தில் தான் வேட்டைக்கு போகுங்க. காலையில் அதுங்களை பார்க்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா வெளிச்சத்தில் ஆந்தைகள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லா டைரக்ஷன்லையும் பறந்துட்டு இருந்திருக்குங்க. ஆந்தைகள் அதுங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்னை சடனாக எதுக்காக இப்படி சேஞ்ச் பண்ணியிருக்குங்கன்னு எக்ஸ்பர்ட்ஸ்னால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. இப்போ நம்ம வெதர் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். கென்ட், யார்க்ஷயர், டண்டி இந்த 3 இடத்துல இருந்தும் மக்கள் நமக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேற்று வெதர் ரிப்போர்ட்டில் சொன்ன மாதிரி இன்னைக்கு மழை வரும்னு பார்த்தா ஃபுல்லாக ஷூட்டிங் ஸ்டார்ஸாக பறந்துருக்கு.
ஒருவேளை அடுத்த வாரம் நடக்க போகிற பான்ஃபயர் நைட்டை மக்கள் சீக்கிரமாகவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க போல. இப்படிலாம் நியூஸில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா? மிஸ்டர் டர்ஸ்லி ஃப்ரீஸ் ஆகி ஷாக் ஆகி அந்த ஆம்சேரில் உட்காந்துருப்பாரு. பிரிட்டன் முழுக்க ஷூட்டிங் ஸ்டார்ஸா? ஆந்தைகள் காலையில் பறக்குதுங்களா? அண்டு எல்லா இடத்துலையும் வித்தியாசமாக க்ளோக்ஸை போட்டுட்டு வித்தியாசமான மனிதர்கள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டு இருந்தாங்க. அண்ட் பாட்டர்ஸை பற்றி வேற ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிலாம் அவர் யோசிச்சுட்டு இருப்பாரா? கரெக்டாக அப்போது மிஸ்ஸஸ் டர்ஸ்லி 2 கப்பில் டீ எடுத்துகிட்டு லிவிங் ரூமுக்கு வருவாங்க. இது சரியே இல்லை, நம்ம அவகிட்ட இதை பற்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு மிஸ்டர் டர்ஸ்லி யோசிச்சுட்டு அவரோட த்ரோட்டை கிளியர் பண்ணிட்டு நர்வஸாக பேச ஆரம்பிப்பார். பெட்டூனியா டியர், நீ உன் தங்கச்சிக்கிட்ட இருந்து எதுவும் நீ கடைசியாக எதுவும் செய்தி கேள்விப்பட்டியா, பேசுனியா அப்படின்னு அவர் கேட்பாரா? அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது மாதிரியே மிஸ்ஸஸ் டர்ஸ்லி இப்போ பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்பாங்க. பயங்கர கோபத்தோடு இருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே மிஸ்ஸஸ் டர்ஸ்லிக்கு ஒரு தங்கச்சி இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி தானே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கேள்வியை அவங்க கேட்ட உடனே மிஸ்ஸஸ் டர்ஸ்லியோட முகமே பயங்கர கோவமாக மாறிடும். இல்லை எதுக்கு அப்படின்னு அவங்க எரிச்சலாக கேட்பாங்களா? சும்மா நியூஸில் ஃபன்னியாக ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க அதான் அப்படின்னு மிஸ்டர் டர்ஸ்லி வாய்க்குள்ளேயே முடங்குவார். ஆந்தைங்க, அப்புறம் ஷூட்டிங் ஸ்டார்ஸ், இன்றைக்கி டவுனில் கூட பார்க்குறதுக்கு கோமாளி மாதிரி இருக்கிற மக்களெல்லாம் பார்த்தேன் அதான் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரா? இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு மிஸ்ஸஸ் டர்ஸ்லி எரிஞ்சு விழுவாங்க. வெல் நான் சும்மா யோசிச்சேன், மேபி அது அது அவங்களுக்கு அவங்கள மாதிரி ஆட்கள் தானே அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரா? மிஸ்ஸஸ் டர்ஸ்லி அவங்களோட உதடை இறுக்கமாக வச்சுட்டு டீயை குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போது மிஸ்டர் டர்ஸ்லிக்கு பாட்டருன்ற பேரை கேட்டதை சொல்லலாமா என்னன்னே அவருக்கு தெரியல. ஒரு மாதிரி பயமாக இருந்தது அவருக்கு. அதனால அவர் கேஷுவலாக எப்படி கேட்பாருன்னா, அவங்களுக்கு ஒரு பையன் இருக்குல்ல, அவனுக்கும் டட்லியோட வயசு தானே அப்படின்னு கேட்பாரா? அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு மிஸ்ஸஸ் டர்ஸ்லி ஸ்டிஃபாக சொல்லுவாங்க. அவனோட பேர் என்ன, ஹவர்ட் தானே அப்படின்னு அவர் கேட்பாரா? இல்லை ஹாரி, பேரை பார்த்தீங்களா கேவலமாக இருக்குது, இதெல்லாம் இப்போ காமனான நேம் அப்படின்னு மிஸ்ஸஸ் டர்ஸ்லி சொல்லுவாங்களா? ஓ ஆமாம் அப்படின்னு மிஸ்டர் டர்ஸ்லி சொல்லுவார். இப்போ அவரோட இதயமே ரொம்ப ஹாரிபிளாக சிங்க் ஆகிட்டுருக்கும். ஆமாம் நீ சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு அவர் ரொம்ப ஒரு மாதிரி நர்வஸாக சொல்லுவார். அதுக்கடுத்து அதை பற்றி அவர் எதுவுமே பேச மாட்டார். அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பெட்ரூமுக்கு போயிடுவாங்களா? மிஸ்ஸஸ் டர்ஸ்லி பாத்ரூமுக்கு போயிருக்கும் போது மிஸ்டர் டர்ஸ்லி பெட்லேருந்து எந்திரிச்சு அந்த விண்டோ வழியாக வெளியே பார்ப்பார். அந்த ரூம் விண்டோ வழியாக வெளியே பார்ப்பார். பார்த்தா அந்த பூனை இன்னும் அதே இடத்துல தான் உட்காந்துட்ருக்கும். ப்ரைவேட் டிரைவ் அந்த தெரு இருக்குல்ல, அதவே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும். யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்கும். ஒருவேளை இதெல்லாம் நம்ம இமேஜின் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, இதுக்கும் அந்த பாட்டர்ஸ்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு அவர் யோசிப்பாரா? ஆனால் அதுக்கு மேலே அவர்னால யோசிக்க கூட முடியல.
மிஸ்டர் டர்ஸ்லி இப்போ பெட்டில் வந்து படுத்துருவாரா? மிஸ்ஸஸ் டர்ஸ்லியும் இப்போ வந்து படுத்துருவாங்க. மிஸ்ஸஸ் டர்ஸ்லி நல்லா தூங்கிடுவாங்க. மிஸ்டர் டர்ஸ்லினால தூங்கவே முடியாது. அவரோட மைண்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுக்கும் பாட்டர்ஸ்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ? அப்படியே இருந்தால் என்ன, அவங்க நம்ம பக்கம் நெருங்கவே மாட்டாங்க. அந்த பாட்டர்ஸ்க்கு நானும் பெட்டுனியாவும் எப்படின்னு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் கூடலாம் நாங்கள் மிக்ஸ் ஆகவே மாட்டோம், பழகவே மாட்டோம்னு அவனுங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அங்கிள் வெர்னன் யோசிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸ் ஆகி தூங்கிடுவார். இதை இப்போ நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்களா என்னன்னு தெரில, இந்த புக்கில் மிஸ்ஸஸ் டர்ஸ்லியோட பேரை பெட்டுனியான்னு இப்போ தான் மென்ஷனே பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ நேரம் நம்ம ஸ்டோரி பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். நான் திரும்ப திரும்ப மிஸ்டர் டர்ஸ்லி மிஸ்ஸஸ் டர்ஸ்லின்னு தான் சொல்லிட்டு வந்துட்ருக்கேன். ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பேரெல்லாம் ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி நடந்ததெல்லாம் நம்மளை எதுவுமே அஃபெக்ட் பண்ணாதுன்னு நினச்சிட்டு மிஸ்டர் டர்ஸ்லி நல்லா தூங்கிடுவாரா? ஆனால் அவர் அப்படி நினச்சது தான் தப்பு. என்னதான் உள்ள மிஸ்டர் டர்ஸ்லி நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாலும் வெளியில் அந்த கார்டன் செவரில் உட்காந்துருந்த அந்த பூனை ஒரு துளி கூட தூங்கலை, கண்ணை கூட அது மூடலை. அப்படியே சிலை மாதிரி ஸ்டிஃபாக உட்காந்துட்டு கண்ணை கூட சிமிட்டாமல் அந்த ப்ரைவேட் டிரைவ் தெரு இருக்குல்ல, அதோட ஃபார் கார்னரை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கும். பக்கத்து தெருவில் கார் டோரை சத்துன்னு சாத்துவாங்க, நல்லா சவுண்டு கேட்கும். அப்போ கூட அது அசையாது. அந்த பூனையோட தலைக்கு மேலே ரெண்டு ஆந்தை வேகமாக பறந்து போகுமா, அப்பையும் அசராமையே உட்காந்துருக்கும். மிட் நைட் கிட்ட ஆயிரும். அப்போ தான் அந்த பூனை லைட்டாக அசையும். இந்த பூனை அந்த தெருவோட ஃபார் கார்னரையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சுல, அந்த இடத்துல இப்போ ஒரு ஆள் வந்து அப்பியர் ஆவார். சடனாக சைலண்ட்டாக வந்து அப்பியர் ஆவாரா? அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, ஏதோ அந்த ஆள் கீழே கிரவுண்ட்லேருந்து அப்படியே பாப்பாக்கி வெளியில் வந்த மாதிரி இருக்கும். அந்த பூனையோட வால் லைட்டாக அசையும், அதோட கண்ணு நல்லா நேரோ ஆகும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனுஷனை இந்த ப்ரைவேட் டிரைவ் தெருவில் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, பார்க்கவே முடியாது. இதோட chapter 1 the boy who lived part 1 முடிஞ்சிருச்சு. நம்மளோட ஃபர்ஸ்ட் சாப்டர், இந்த philosopher ஸ்டோனோட first chapter, second chapter, third chapter, இது மூணும் கிளியராக இல்லைன்னு தான் நான் இதை ரீ ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், இல்லாட்டி அந்த ஓல்டு வெர்ஷனே போய் பாருங்கள். ஆனால் என்னை கேட்டால் நீங்கள் நியூ வீடியோவே பாருங்கள். எல்லாரையும் நான் இந்த சாப்டரோட பார்ட் 2ல் வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.